அடுத்தபடியாக ஈரோடு DTRS சங்கனுடைய பொதுச் செயலாளர் திரு அசோகன் அவர்களை மேடைக்கு.
இன்று டிசம்பர் 17 தருமபுரியில் மிகச்சிறப்பாக ஓய்வூதியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறப்பான ஏற்பாட்டை செய்து கொடுத்த அந்த தருமபுரி மண்டல நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து மண்டல நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினை சிறப்பாக தலைமையாக நடத்தி கொண்டிருக்கும் சம்மேளனத்தின் மாநில தலைவர் டி.கே. பாலகிருஷ்ணன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் டி.வி. பத்மநாதன் அவர்களே, மாநில பொருளாளர் கே. குணசேகரன் அவர்களே மற்றும் மாநில அமைப்புச் செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே மற்றும் சம்மேளனத்தின் மற்ற மாநில மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள ஈரோடு மண்டல DTRS சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் நமக்கு மிகச்சிறப்பான நாளாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து 1998இல் மிகப்பெரிய போராட்ட களத்தில் இறங்கி சிறப்பான ஒரு பென்ஷனை பெற்றோம். நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அதையெல்லாம் நாம் அனைவரும் அறிந்து, ஏனென்றால் களத்தில் நாம் அனைவரும் நின்றிருக்கிறோம். இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில் அரசாங்கம் மேலும் மேலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல் போயிருக்காங்க. கோர்ட் சொன்னாலும் பரவாயில்ல, கொடுக்க மாட்டாங்க, அடம் பிடிக்கிறாங்க. எவ்வளோ நாள் காலம் தாழ்த்த முடியும் அவங்களால? அதனால என்றேனும் ஒரு நாள் விடியல் கிடைக்கும். இந்த விடியல் ஆட்சியில் நாம் இந்த விடியலை நாம் பெற்றே தீர்வோம். இந்த பென்ஷன் நாம் அப்டேட் பண்ணி, அதாவது அரியரோடு கண்டிப்பாக நம்ம வாங்க முடியும். அதற்கான முயற்சியில் நாம் ஒருங்கிணைக்க நமது ஓய்வூதியர் அமைப்புகளின் பல்வேறு சங்கங்களை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் ஈரோடு DTRS சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் ராமவேந்தர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கூட்டத்துக்கு வந்திருக்காரு. அவருக்கும் நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது நிறைய பேச வேண்டியிருக்கு, மாநில நிர்வாகிகள் பேச வேண்டியிருக்காங்க. அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் ஒருங்கிணைப்போம். ஒருங்கிணைந்து நின்று கட்சி என்ன கட்சி, கட்சி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நம்ம வாழ்க்கையை பார்க்கலாம். ஏன்னா பென்ஷனுங்கிறது ஒரு பெரிய ஒரு வாழ்வாதாரம். அந்த வாழ்வாதாரத்தில் நாம் பாதி அடைந்து விட்டோம். இந்த டிஏ மட்டும் தான் நமக்கு பாக்கி இருக்கு. அதனால் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த டிஏவை மீட்டெடுக்கும் வரை, மீட்டெடுத்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு நாம் அனைவரும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சீரான ஒரு வாழ்க்கையை நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.